இந்த அஞ்சலி, எஸ்எஸ்கே, தாக்ஷாயினி இவங்க எல்லாருமே பயங்கரமாக பிளான் பண்ணி பல விஷயங்களை செஞ்சு முடிச்சிட்டாங்க அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். அதுவும் கௌதமை அரெஸ்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக வந்து பார்த்தீங்கன்னா நின்றுட்டு இருக்காங்க. அந்த ஒரு நேரத்தில் இப்படி மாஸ் காட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது கௌதம் இருக்க, அதாவது கார்த்திக் இருக்கக்கூடிய இடத்த கண்டுபிடிச்சி கார்த்திகை வந்து பார்த்தீங்கன்னா காப்பாற்றுனதுக்கு அப்புறமா என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்திக்கு எல்லா உண்மைகளையுமே ஆதாரத்தோடு வந்து பார்த்தீங்கன்னா நிரூபிக்கிறாங்க. அஞ்சலி எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா உன்னை வந்து வேணும்னு நினைக்கிறேன், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பல விஷயங்கள் அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இந்த சொத்துக்காக மட்டுமே தான் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற விஷயம் முதற்கொண்டு எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனாக சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை கேட்டதுக்கப்புறமா கார்த்திக்கு சரியான அதிர்ச்சி. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு கார்த்திக்கு ஒன்றுமே புரியல. உண்மைகள்லாம் தெரிய வந்ததுக்கப்புறமா இந்த அஞ்சலியை அடி அடி நடித்து வெளுத்து கட்டுறது மட்டும் இல்லாமல், நீ உயிரோடு இருந்தால் எனக்கு தான் ஆபத்து, உன்னை கொன்று போட்டால் தான் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ஆத்திரம் தீரும் அப்படின்ற மாதிரி சொல்லி அஞ்சலியோட கழுத்தை பிடிச்சி நெரிக்க ஆரம்பிச்சாங்க. ஒரு பக்கம் எல்லாருமே அஞ்சலியை காப்பாற்றுறாங்க. ஏன்னா ஒரு கொலை கேஸில் நம்ம கார்த்திக் மாட்டிக்க கூடாது இல்லையா? அதனால் இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். போய் டாட்டா, see you.